பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவிப்பு. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா எதிர்ப்பு. ராஜஸ்தானில் பள்ளிக்கூட மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை ஏழாக அதிகரிப்பு. கேரள ஆளுநருக்கு எதிராக தாக்கல் செய்த மனுவை அம்மாநில அரசு திரும்ப பெற உச்சநீதிமன்றம் அனுமதி. நடுவண் அரசு கடும் எதிர்ப்பு. ஓய்வூதிய திருத்த சட்ட முன்வரைவை நடுவண் அரசு திரும்ப பெறக்கோரி விருதுநகரில் ஓய்வூதியதாரர்கள் மனித சங்கிலி போராட்டம். தஞ்சையில் பழைய நகைகளுக்கு புதிய நகை செய்து தருவதாக கூறி ஐம்பது கோடி ரூபாய் மோசடி. நகைக்கடை உரிமையாளர் தலைமறைவு என புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே பள்ளி ஆசிரியரை இடமாற்றம் செய்ய எதிர்ப்பு. வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் போராட்டம். காரைக்காலில் இருந்து கஞ்சா கடத்துவதற்காக படகில் வந்த இலங்கையைச் சேர்ந்த இரண்டு பேர் கைது. நடுவண் உளவுத்துறை தகவலின் பேரில் நடவடிக்கை. திண்டுக்கல்லில் கடை வாடகை கேட்ட உரிமையாளர் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீசி பெட்ரோல் ஊற்றி எரிக்க முயற்சி. நாகப்பாண்டி என்பவர் கைது. சிவகாசியில் மாநகராட்சி கழிவுநீரை சுத்திகரித்து தனியாரிடம் வழங்க எதிர்ப்பு. மேயரிடம் மாமன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதம். திருப்பூர் ராக்கியம்பாளையம் பகுதியில் பின்னலாடை நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து. ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம்.